வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற மனதார்ந்த வாழ்த்துக்களும். இன்றைய சிந்தனை பெற்றோரை போற்று, பெற்றோரை போற்று. வேதத்தில் வல்லவர் கௌசிக முனிவர் மரத்தடியில் தவம் பண்ணிகிட்ருக்கார். மரத்து மேலே இருந்து ஒரு கொக்கு அவர் மேலே எச்சம் போட்டது. கோபம் வந்தது. கொக்கை அப்படி கோபத்தோடு பார்த்தார். கொக்கு எரிஞ்சு தரையில் விழுந்தது. அதுக்கப்புறமா யாசகம் கேட்டு ஒரு வீட்டுக்கு போனார். ஒரு வீட்டு வாசலில் காத்திருக்கிறார். அந்த வீட்டு பெண்மணி சொன்னால், கொஞ்ச நேரம் பொறுத்துருங்க, என் கணவர் பசியோடு வந்திருக்கார், அவருக்கு பணிவிடை பண்ணிவிட்டு வெளியே வரேன்னா. அப்புறம் கணவன் சாப்பிட்ட அப்புறமா வெளியே வந்தால் கௌசிகன்ட்ட மன்னிப்பு கேட்டார். கௌசிகர் கோபத்தோடு சொன்னார், உனக்கு உன் கணவனை தவிர வேறு யாரும் உயர்வில்லையா? எங்களை மாதிரி முனிவர்களை எல்லாம் சரியானபடி மதிக்கலை அப்படின்னா நாங்கள் எரிச்சிருவோம் பார்வையிலே அப்படின்னார். அந்த அம்மா ரொம்ப கூலாக சொன்னாங்க, மாமுனிவரே சினத்தை அடக்குங்கள், சுட்டி எரிக்க நான் கொக்கு அல்ல அப்படின்னா. கௌசிகர் ஷாக் ஆகிட்டார். நான் காட்டில் கொக்கு எரிச்சது இந்த அம்மாவுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டார். அந்த அம்மா சொன்னாங்க, என்னை பொறுத்த வரைக்கும் கணவரை விட உயர்வானவர் யாரும் கிடையாது. அவருக்கு பணிவிடை பண்ணினா என்ன பலன்கிறது எனக்கு தெரியும். நீர் கோபம் கொண்டு கொக்கை எரித்ததை நான் பதிவிரதை தன்மையால் அறிந்தேன். கோபத்தை துறப்பவர்கள்தான் வாழ்க்கையில் மேன்மை அடைய முடியும். நீங்கள் இன்னும் முழுமை அடையலை. அதனால் இன்னும் பல தர்மங்கள் நியாயங்களை நீங்கள் உணரணும். அதனால் மிதிலையில் தர்மவியாதர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட போய் தர்மத்தை பற்றி முழுசாக கற்றுட்டு வாங்க அப்படின்னா. இதை கேட்ட கௌசிகருக்கு கோபம் குறைந்தது. மிதிலைக்கு புறப்பட்டார். அவர் தேடி போன தர்மவியாதர் விலங்குகளை கொல்லக்கூடிய இடத்துல மாட்டு இறைச்சியும் மான் இறைச்சியும் விற்றுட்டுருக்கிறார். கறிக்கடைக்காரர். ஆஹா, ஒரு கறிக்கடைக்காரர்கிட்ட போய் நான் தர்ம விளக்கம் பெறணும் அப்படின்னு நினச்சபடியே ஒரு ஓரமாக உட்கார்ந்தார். கடையில் நிறைய கூட்டம். கூட்டம் குறைஞ்சதும் தர்மவியாதர் கௌசிகர்கிட்ட வந்தார். உம்மை ஒரு பதிவிரதை இங்கு வருமாறு பணித்ததை நான் அறிவேன், உமக்கு வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டார். கௌஷிகனுக்கு இது ரெண்டாவது ஷாக். அப்போ தர்மவியாதர் சொன்னார், இந்த இடத்துல நீங்கள் இருக்கிறது தப்பு, என் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு தர்மவியாதர் கூப்பிட்றாரு. கௌஷிகன் போகிறார் பின்னாடி. அப்போ அவர் சொல்கிறார், தர்மவியாதரே, என்ன செய்யக்கூடிய தொழில் ஏற்றது அல்லவே அப்படிங்கிறார். அதுக்கு தர்மவியாதர் சொல்கிறார், நாங்கள் மூதாதையர் காலத்திலேருந்தே இந்த தொழிலை தான் எங்கள் குடும்பம் பண்ணிகிட்ருக்குது. என் பெற்றோரை காப்பாற்றுறது மட்டும்தான் என்னுடைய கடமை. இந்த தொழில் செய்கிறது எனக்கு எந்த வருத்தமும் கிடையாது. என்னுடைய வாழ்க்கையில் சில நெறிமுறைகளை நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். சத்தியம் தவறதில்லை, உண்மைதான் பேசுகிறேன், வினை பயனை நம்புகிறேன், யாரையும் நான் இழிவாக கருதுறதில்லை. இன்ப துன்பங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் சமம். பிறருடைய புகழ்ச்சி இகழ்ச்சி ரெண்டுமே நான் சமமாக தான் கருதுகிறேன். தர்மத்தில் பற்றுடையவனாக இருக்கேன். எப்போவும் எனக்கு கர்வம் கிடையாது, அதிகமாக நான் பேசுகிறதும் கிடையாது. எவன் ஒருத்தன் தன்னுடைய தொழிலை நேர்மையாக செய்கிறானோ அவன் சொர்க்கம் செல்வது உறுதி அப்படின்னா தர்மவியாதர்.
கௌஷிகன் ஆச்சரியமாக பார்த்தார். ஒரு இறைச்சி கடைக்காரரிடமிருந்து இவ்வளவு தர்ம உபதேசங்களை அவர் எதிர்பார்க்கலை. தர்மவியாதர் கண்டினியூ பண்ணார். எப்பவும் உண்மையே பேசி தர்மத்தையே செஞ்சு நிதானமாக ஆகண கருத்துக்களை எல்லாம் கற்று உணர்ந்து அறம் பொருள் இன்பங்களை அடைபவர்கள் தான் மேலான ஒழுக்க சீலர்கள். யார்கிட்ட கோபம், செருக்கு, வஞ்சனை, கெட்ட பண்புகள் இல்லையோ அவங்க தான் இந்த உலகத்தில் ஒழுக்கம் உள்ளவர்களாக கருதப்படுவார்கள். பொருள் ஆசை மனுஷனுக்கு வர்றதுனால மூன்று வகையில் மனுஷன் அதர்மம் பண்ணுறான். பாவத்தை அவன் மனம் சிந்திக்கிறது, வாய் பேசுகிறது, கை செய்கிறது. அவன் எப்பவுமே அதர்மத்திலேயே மூழ்கி கிடக்கிறதுனால அவனுடைய நற்குணங்கள் எல்லாம் காணாமல் போகுது. அப்போ இழிகுணங்கள் உடையவனுக்கு அதே போல் இழிகுணங்கள் உடையவர்கள் தான் சேர்கிறார்கள். அப்போ இதையெல்லாம் தெரிஞ்சு யார் ஒருவன் தவிர்க்கிறானோ அவன் நற்செயல்களை செய்கிறதுலையும் பெரியவங்களை மதிக்கிறதுலையும் சிறந்து விளங்குறான். அவன் இம்மையிலும் மறுமையிலும் இன்பம் அடைகிறான். ஸோ எவன் ஒருவன் ஐம்புலன்களையும் அடக்குகிறானோ அவன் இன்பம் அடைகிறான். இந்த உடல் ஒரு தேர், ஐம்புலன்களும் அதில் பூட்டப்பட்ட குதிரைகள், உயிர் தான் அதை இயக்கக்கூடிய சாரதி. இந்த ஐந்து குதிரைகளையும் அடக்கி ஆள்பவன் நல்ல நிலையை அடைவான் அப்படின்னு தர்மவியாதர் சொன்னார். அப்புறம் கௌசிகனை வீட்டுக்கு கூட்டு போனார். வீடு ஒரு கோவில் மாதிரி இருந்தது. கோவில் இருக்க தெய்வம் மாதிரி தர்மவியாதருடைய பெற்றோர்கள் இருந்தாங்க. தெய்வத்தை வழிபடுற மாதிரி பெற்றோரை வணங்கி வழிபட்டார் தர்மவியாதர். அப்போ சொன்னார், எங்கள் அப்பா அம்மா தான் நான் வணங்கக்கூடிய தெய்வங்கள். என்னுடைய மனைவியோடும் மகனோடும் இவங்களுக்கு நான் பணிவிட பண்ணுறேன். இவங்களுக்கு பிரியமில்லாத எதையும் நான் செய்கிறதில்லை. ஸோ உலகத்தில் ஒரு மனுஷன் மேன்மை அடையணும் அப்படின்னா பெற்றோரை போற்றுதல் அவசியம் அப்படின்னார். அதனால் இந்த உலகத்தில் யார் ஒருவர் பெற்றோரை போற்றுகிறார்களோ அவர்களே பெற்றோர் என்ற நிலைக்கு அடைந்த பின் அவர்கள் பிறரால் போற்றப்படுவார்கள். ஆகவே பெற்றோரை போற்று. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.